நார்மலாகவே நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷ நாளாக இருந்தாலும் சரி, இல்லை திருவிழா டைமாக இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பாக வந்து பாயாசம் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம லிஸ்ட்டில் நம்ம வச்சுருப்போம் பண்ணுறதுக்காக. அப்படி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த பச்சை பருப்பும் ஜவ்வரிசியும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பச்சை பருப்பு வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து குக்கரில் தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம், நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் குக்கர்லேயே வச்சு வறுத்தாலும் சரி, நீங்கள் வறுத்துட்டு குக்கரில் மாற்றினாலும் சரி வறுத்துக்கோங்க. இது நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நான் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து தீர வரைக்கும் வறுத்துறாதீங்க, கொஞ்சம் க கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கிட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து அப்படியே வந்து ஜவ்வரிசியும் ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாயாசத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதே வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா இதுவும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் வறுக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பிரித்து பிரித்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு கொஞ்சம் நல்லா க கலர் மாறினதுக்கப்புறமேலு இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வந்து குக்கர்லேயே நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இது தண்ணி ஊற்றுற அளவு பார்த்திங்கன்னா அஞ்சு கப்பு நம்ம வந்து ஊற்றணும். அஞ்சு கப்புன்றது பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் பருப்பும் நம்ம ஜவ்வரிசியும் எடுத்தோம் பார்த்திங்கன்னா அந்த கப்பு சைஸ்லேயே அஞ்சு கப்பு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து நீங்கள் வேக வைக்காமல் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு ஃப்ளேவரில் இருக்கும் உங்களுக்கு. அந்த பருப்பும் அந்த ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். இதை நல்லா மூடி போட்டு வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விசில் நல்லா விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வெல்லத்தை வச்சு நம்ம தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ரெடி பண்ணுறது பக்குவம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து தண்ணி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் ரெண்டரை கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம நிறைய பொருள் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டரை கப்பு வந்து நீங்கள் வெல்லம் சேர்த்துட்டா தான் இனிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா ரெண்டு கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இதில் வந்து கண்டிப்பாக மண் இருக்கும், அதனால் நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் வடிகட்டி தான் நம்ம சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா வந்து வெந்திருக்கும் உங்களுக்கு. இதை நல்லா கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு அந்த பருப்பை வந்து கொஞ்சம் லைட்டாக மசிச்சு மசிச்சு கிளறுங்க. ஏன்னா வந்து நம்ம ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கோம், ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக மசிச்சாலே போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக லைட்டாக மசிச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஏலக்காய் வந்து தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து இனிப்பு தூக்கலாக இருக்கும், அதனால் உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம வெல்லம் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, வெள்ளை சிரப் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மண் இருக்கும், அதனால் வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரில் நீங்கள் சிம்மில் வச்சு இந்த வெல்லம் வந்து நம்ம ஊற்றிட்டு வெள்ளை தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க சிம்மில் வச்சுட்டு. இப்போ வந்து ஒரு கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் நான் வெயிட் பண்ணுங்கள். சிம்மில் வச்சே வந்து கிளறி விட்டு வெயிட் பண்ணுங்கள். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமேலு தேங்காய் பால் வந்து ஒரு அரை முடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வரும். அதை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ இந்த தேங்காய் பாலும் சேர்த்துருக்கிறதுனால இந்த பருப்பு ஜவ்வரிசி இவ்வளோ பொருள் சேர்த்துருக்கிறதுனால தான் நம்ம ரெண்டரை கப்பு வந்து வெல்லம் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து கம்மியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த லெவலே கரெக்டாக இருக்கும். அதிகமாக சாப்பிடணும்னா நீங்கள் மூணு கப்பு சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு அந்த ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தேங்காய் பத்தையும் முந்திரியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம வறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு நெய் கொஞ்சம் நல்லா உருகுனதுக்கு அப்புறமேலு தேங்காய் பத்தை ஒரு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பத்தை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. தேங்காயை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேலு கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமேலு முந்திரியை வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ரெண்டுத்தையும் ஒரு ஒரு பக்கத்தில் நம்ம வறுக்கிற மாதிரி இருக்கும். முந்திரி வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்ப பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வறுத்துட்டு அப்படியே வந்து நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பாயாசம், அதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் அந்த நெய்யோட அப்படியே சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நீங்கள் ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்லேயோ இல்லை வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி இந்த மாதிரி பாயாசம் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.